திருச்சிற்றம்பலம். தொண்டை நாட்டு தலமான திருகச்சியேகம்பம் என்ற தலத்தை பற்றிய சில குறிப்புகளை நாம் அறிந்து கொள்வோம். காஞ்சிபுரத்தில் அமையப்பெற்றுள்ள தொண்டை நாட்டு தலம் என்பதை நாம் அறிவோம். இங்கே இருக்கக்கூடிய இறைவருடைய பெயர்கள் என்னென்னலாம் இருக்குதுன்னு பாருங்க. ஏகாம்பரநாதர், திரு ஏகம்பர், தழுவக் குழைந்தநாதர், இவ்வாறெல்லாம் இவர் பெயர் பெறுகிறார். இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு பெயர். இங்கே இருக்கக்கூடிய உமையம்மைக்கு பெயர் ஏலவார் குழலி என்றும் காமாட்சி அம்மை என்றும் அழைக்கப்படுகிறாள் நம்முடைய உமையம்மை. தலமரம் மாமரம். இந்த தலத்திற்குரிய தீர்த்தங்கள் என்று பார்க்கும் பொழுது கம்பா நதி, சிவகங்கை தீர்த்தம், சர்வ தீர்த்தம் என்று மூன்று தீர்த்தங்கள் சொல்லப்பெறுகின்றன. இந்த தலத்திற்குரிய சிறப்பு என்று சொல்லும் பொழுது உமையம்மை வழிபட்ட திருத்தலம், அப்படி சிறப்புடைய ஒரு தலமாக இது சொல்லப்படுகிறது. மேலும் இந்த தலத்தில் பிரம்மா, திருமால், உருத்திரர் மூவரும் வழிபட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். அதே போல நம்முடைய மூவர் பெருமக்களும் இங்கே திருப்பதிகங்கள் பாடியிருக்கிறார்கள். கூடுதலாக நம்முடைய மாணிக்க வாசகர் சுவாமிகளும் ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி என்று அருளியிருப்பதை நாம் அறியலாம். மேலும் திருவாசகத்தில் மேலும் சில இடங்களில் காஞ்சிபுரத்தை பற்றிய குறிப்புகளை மாணிக்க வாசகர் அருளியிருக்கிறார். திருக்கோவையாரிலும் அருளியிருக்கிறார் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. பட்டினத்தார், ஐயடிகள் காடவர்கோன், பரணதேவநாயனார், நம்பியாண்டார் நம்பி, நம்முடைய தெய்வ சேக்கிழார் ஆகியோரும் காஞ்சிபுரமாகிய இந்த தலத்தை பாடியிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். மேலும் இந்த தலபுராணத்தை பற்றி சொல்லும் பொழுது மாமரத்தை தலமரமாக கொண்டுள்ளதால் இது ஏகாம்பரம் என பெற்றது. அதாவது ஆம்ரம் என்பது ஒரு வடசொல். அது தமிழ்ல வழங்கும் பொழுது ஆம்ரம் அப்படின்னு சொல்லாம ஆம்பரம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த இம் இருக்குது இல்லையா, அந்த மகரம் சொல்லுவாங்க. அந்த மகரத்துக்கு இனமாகிய பகரத்தை பெற்று அது ஆம்பரம் என்று ஆயிற்று. ஆம்ரம் என்பது வடசொல். அது தமிழ்ல வரும்பொழுது தமிழ் இலக்கணத்துக்கு தகுந்தவாறு அது ஆம்பரம் என்று ஆயிரும். அதனால அந்த மகரத்திற்கு பின் ரகரம் தமிழ்ல மயங்காது. அதனால தமிழ் படுத்தும் போது அதை ஆம்பரம் அப்படின்னு சொல்லுவோம். அது ஏகம் கூட்டல் ஆம்பரம் அப்படின்னா ஏகாம்பரம். அதனால அது ஒற்றை மாமரம் என்பது அதற்கு பொருளாக சொல்லப்படுகிறது. எப்படி சொல்லலாம்? ஏகாம்பரம்னு சொல்லலாம், ஏகம்பம், கம்பம், இப்படியெல்லாம் திருப்பெயர்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. இந்த மாமரத்தின் கீழ் இறைவன் எழுந்தருளி இருப்பதால் இறைவன் இவ்வாறு அழைக்கப்பெறுகிறார் என்ற ஒரு தலபுராண செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது. அது ஒரு தனிப்பாடல், ஒரு மாவின் கீழ் அரையர் என்று அந்த ஒரு பாடல் சொல்கிறது. அதை வைத்துக்கொண்டு இங்க சொல்றாங்க அப்படின்றத ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த ஊரினுடைய பெயர் என்று சொன்னால் அது கச்சி. கச்சி என்பதுதான் ஊரினுடைய பெயர். உமையம்மை இங்க தவம் செய்ததுனால இறைவனார் மாமரத்துக்கு அடியில காட்சி தந்து அருள் புரிந்த ஒரு சிறப்புடைய தலம்.
உமாதேவி இறைவனிடம் கேட்ட ஆகம முறைப்படி வழிபட விரும்பி இத்தலத்தில் இறைவனை பூசித்தார். அப்ப ஆகம முறைப்படி எவ்வாறு நாம் வழிபட வேண்டும் என்பதற்கு நமக்கு உமையம்மையாரே வழிகாட்டி இருக்கிறார் என்பது நமக்கு அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. மேலும் இங்க இருக்கக்கூடிய மூலவர் நம்முடைய உமையம்மையாகிய அம்மையார் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கமாக இருக்கிறது. அது மணலால் செய்யப்பட்ட லிங்கம். அதுதான் இது வந்து பிருதிவி லிங்கம்னு சொல்லுவாங்க. அது காஞ்சிபுரம்னு சொன்னாலும் இது மண் தலம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்ப அப்படி உமையம்மை பூசிக்கும் பொழுது வெள்ளம் பெருக்கெடுத்து வந்துதான். அப்படி வெள்ளம் பெருக்கெடுத்து வரும்பொழுது நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? இப்போ ஒரு நல்ல ஒரு மழை காலத்துல நம்ம ஒரு பூஜை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒரு வெள்ளம், பெரிய வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் விட்டு போட்டு நம்ம ஓடி போயிடுவோம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள. ஆனா உமையம்மை என்ன செஞ்சாங்கன்னா அந்த வெள்ளத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த மணனால் எழுப்பிய அந்த லிங்க திருமேனி என்ன ஆகுமோ என்று எண்ணிக்கொண்டு ஓடி போய் கட்டி தழுவி கொண்டார். அப்படி தழுவி அணைக்க அந்த இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த திருமேனியில அம்பிகையினுடைய அந்த வளையலினுடைய அந்த சுவடு, அது தழும்பும் தான் கட்டி அணைத்தால் இல்லையா தன்னுடைய அந்த முளைச்சுவடும் ஏற்று இறைவன் அங்கே தழுவ குழைந்திருக்கிறார். அதனால இறைவனுக்கு என்ன பேர்னா தழுவ குழைந்த பிரான், தழுவ குழைந்த நாதர் என்று இறைவன் பெயர் பெறுகிறார். அப்ப அந்த தலத்துல காமாட்சி அம்மை முப்பத்தி ரெண்டு அறங்கள் செய்தாள் என்ற ஒரு குறிப்பும் அந்த தலத்திலே சொல்லப்பட்டு வருகின்றது. அப்புறம் மூன்று பேருமே உம அதாவது தேவியாக விளங்கக்கூடிய உமையம்மை, திருமகள், வாணி ஆகிய மூவரும் இங்கே வழிபட்டிருக்கிறார்கள். அந்த வழிபட்ட தலங்கள் என்ன சொல்றாங்கன்னா, உமையம்மை வழிபட்ட தலம் ஏகம்பம் என்றும், திருமகள் வழிபட்ட தலம் காயாரோகணம் என்றும், வாணி வழிபட்ட தலம் கச்சபேசம் என்றும் சொல்லப்படுகின்றன. அதே போல பிரம்மா, திருமால், உருத்திரர் மூன்று பேரும் பூசை செய்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் பூசித்த லிங்கங்களுக்கு பெயர், பிரம்மா வழிபட்ட லிங்கத்திற்கு பெயர் வெள்ளக்கம்பம் என்றும், திருமால் வழிபட்ட லிங்கத்திற்கு பெயர் கள்ளக்கம்பம் என்றும், உருத்திரர் பூசித்த லிங்கத்திற்கு பெயர் நல்லக்கம்பம் என்றும் பெயர் சொல்லு வழங்கப்பட்டு வருகிறது. அப்புறம் இந்த தலத்துல நம்முடைய நம்பியாரூரராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கண் பார்வை இழந்து வரும்பொழுது இந்த தலத்திற்கு வந்து காமக்கோட்டத்தை அங்கே வணி வணங்கி பணிந்து பின்னர் திரு ஏகம்பம் அடைந்து இறைவனுடைய திருவருளால் இடது கண் பார்வை பெற்ற ஒரு அற்புத திருத்தலமாக இந்த திருத்தலம் திகழ்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப பக்கத்துல தான் இந்த சக்தி பீடமாக இருக்கக்கூடிய காமகோடி பீடம் இதெல்லாம் அங்கே சொல்லப்பட்டு வருகிறது என்று சொல்லு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் நம்முடைய தேவார பதிகங்கள்னு சொல்லி பார்க்கும்போது சம்பந்தர் நான்கு பதிகங்களும், திருநாவுக்கரசராகிய அப்பர் சுவாமிகள் ஏழு திருப்பதிகங்களும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு திருப்பதிகமும், அது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பதிகம், ஆலந்தான் உகந்து அமுது செய்வான் அப்படின்ற அந்த திருப்பதிகம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு திருப்பதிகம். அப்புறம் இதுல வேற யார் யாரெல்லாம் பாடியிருக்கிறாங்கன்னு பார்க்கும் பொழுது பட்டினத்தார் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அப்புறம் நம்முடைய தெய்வ சேக்கிழார் அங்கங்க பாடியிருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். அதே போல மாணிக்க வாசகரும் அங்கங்க திருவாசகம், திருக்கோவையார் எல்லாம் பாடியிருக்கிறார் என்பதை சொன்னோம். அதே போல ஐயடிகள் காடவர்கோன் ஒரு சேத்திர வெண்பா பாடியிருக்கிறார். அந்த அது ஒரு சிறப்பான ஒரு பா வெண்பா. அப்புறம் பரணதேவநாயனார் பாடியிருக்கிறார், நம்பியாண்டார் நம்பி பாடியிருக்கிறார் என்பதையெல்லாம் நம்ம முன்பே சொன்னோம். அப்புறம் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணத்துல தெய்வ சேக்கிழார் காஞ்சிபுரத்தை பத்தி நிறைய செய்திகளை நமக்கு சொல்றார் அப்படின்ற ஒரு செய்தியும் நமக்கு அறிந்த செய்தி தான். அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் ஆயிரங்கால் மண்டபத்துல எப்படி இருக்கிறார்னா, அவருக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா விகட சக்கர விநாயகர். அதுக்கு ஒரு ஒரு கதை, அது ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, திருமால் இறைவனை வேண்டிதான் அந்த சக்கராயுதத்தை பெற்றார். அதை பெற்று சலந்தரனை அழிப்பதற்காக அதை பெற்றார். அப்படி பெற்ற பிறகு அதை என்ன பண்றாராம், வீரபத்திரர் மேல அதை ஏவிட்டார். அப்படி வீரபத்திரர் மேல் ஏவிய போது அந்த வீரபத்திரர் அணிந்திருந்த வெண்தலை மாலையில ஒரு தலை என்ன பண்ணுச்சா, அதை அப்படியே விழுங்கி விட்டுதான். எதை? சக்கராயுதத்தை. சக்கராயுதத்தை அந்த தலை விழுங்கி விட்டது. அதனால ரொம்ப வருத்தப்பட்டாராம் திருமால். அப்படி வருத்த வருத்தப்பட்டு இருக்கும் பொழுது அங்க விஸ்வக்சேனர் என்பவர் அந்த வீரபத்திரரிடம் சென்று வேண்டி அதை கேட்கிறார். திருமாலுக்காக கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி கேட்கிறாரு. கேட்கும் பொழுது வீரபத்திரர் சொல்ல இவர் ஒரு நடனம் ஆடுகிறார். அது நடனம் தான் விகடக்கூத்து அப்படின்னு சொல்றாங்க. அந்த விகடக்கூத்து ஆடும் பொழுது ரொம்ப சிரிக்கிறாராம் வீரபத்திரர். அப்படி சிரிக்கும் பொழுது பிரப பிரம்ம கபாலமே அப்படியே சிரிக்கும் பொழுது, அது அந்த அளவுக்கு ஒரு சிரிப்பு சிரிக்கும் பொழுது அந்த கபாலத்தை சிரிக்க சிரிக்க அந்த சக்கரை அப்படியே கீழே விழுந்துருச்சான். ஏன்னா அங்க அதுதான் விழுங்கியது இல்லையா. அப்ப அங்கேருந்து கீழே விழும்போது சரி அதை எடுக்கலான்னு போகும்போது பக்கத்துல இருந்த விநாயகர் அதை எடுத்து வச்சுக்கிட்டாராம். எடுத்து வச்சுக்கிட்டு திருப்பி மறுபடியும் உன்னை வந்து அந்த விகடக்கூத்து ஆடு அப்படின்னு சொல்லி அந்த விஸ்வக்சேனரிடம் சொல்ல அவரும் ஆட அதன் பிறகு திரும்ப கொடுத்தாராம். அதனால இந்த விநாயகருக்கு பேரு விகட சக்கர விநாயகர் என்று ஒரு பெயர் சொல்லப்படுகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் இந்த தலத்தை பத்தி இன்னும் ஒரு குறிப்பாவே சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய நிலமகளின் பூமித்தாய் சொல்றோம் இல்லையா, அப்ப நிலமகளின் உந்தித்தானம் போன்றது காஞ்சிபுரம், அதான் மண் தலம் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் இங்க கிமு இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பதஞ்சலி அங்க ஒரு தம்முடைய காஞ்சியினுடைய சிறப்பை தம்முடைய நூலிலே வெளியிட்டிருக்கிறார் என்பதையும் ஒரு குறிப்பாக வரலாற்று குறிப்பாக சொல்லப்படுகிறது. பல்லவர்களுக்கு தலைநகராக விளங்கியது எப்பன்னு கேட்டா வரலாற்றுல மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரை பல்லவர்களுக்கு ஒரு தலைநகராக விளங்கியது இந்த தலம். அப்புறம் கல்வியை கரையில்லாத காஞ்சி மாநகர் என்று நம்முடைய அப்பர் சுவாமிகள் தன்னுடைய தேவா தேவாரத்திலேயே புகழ்ந்து பாடுகிறார். அதாவது கல்விக்கு இருப்பிடமாக விளங்கி இருக்கிறது என்றும் புகழ்பெற்ற அறிஞர்களையும் பெற்றிருந்து என்பதும் சொல்லப்படுகிறது. நம்ம இன்னைக்கும் சொல்லலாம். ஏன்னா நமக்கு உரையாசிரியர்கள்னு சொல்லும் பொழுது நமக்கு பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய உரைநூல்கள் செய்த அருணை வடிவேல் முதலியார் ஒரு காஞ்சிபுரத்தில் தான் பிறந்தவர். வஜ்ரவேல் முதலியார், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்க கேட்டா நம்முடைய சிவஞான முனிவர் காஞ்சிபுராணம் என்பதையும் அருளி இருக்கிறார், காஞ்சிபுராணத்தை அருளி இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல காஞ்சிபுரத்தில் இருந்து கொண்டுதான் மாபாடியத்தினுடைய சில நூற்பாக்களுக்கான உரைகளை எல்லாம் செய்தார் என்ற ஒரு வரலாற்று செய்தியும் சொல்லப்படுகிறது. அப்புறம் காஞ்சிபுராணம்னுடைய கோயில்கள் கோயில்கள் மலிந்த நகரம் அப்படின்னு காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் சொல்கிறது. அது காஞ்சிபுரம் ஊர் கோயில்கள் மலிந்த நகரம் என்று அழைக்கப்படுகிறது. அதான் சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க? விழவரா காஞ்சி என்று புகழப்படும் பெருமை உடையது காஞ்சிபுரம். பழைய இலக்கிய நூல்கள் சொல்லி பார்க்கும் பொழுது, இலக்கண நூல்கள்லாம் பார்க்கும் பொழுது பெரும்பாணாற்றுப்படை, தண்டி அலங்காரம் முதலிய நூல்கள்லாம் காஞ்சிபுரத்தை புகழ்ந்து பாடுகின்றன என்பதையும் தெரிந்து கொள்கிறோம். அப்புறம் இது இந்த ஊருக்கு வேறு என்னென்ன பெயர்கள்லாம் வழங்கப்படுகிறதுன்னு கேட்டா, பிரளய சித்து, காமபீடம், மும்மூர்த்தி வாசம், சிவபுரம், விண்டுபுரம், தபோமயம், சகல சித்தி, கன்னி காப்பு, துண்டீரபுரம், சத்திய விரத சேத்திரம், பூலோக கையலாயம், பிரம்மபுரம், இப்படி வேறு வேறு பெயர்கள் வழங்கப்படுகின்றன. காமிக ஆகம அடிப்படையில் பூஜை முறைகள் இந்த தலத்திலே அமைய பெற்றிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரத சப்தமி நாள்ல சூரிய ஒளி சுவாமி மீது படக்கூடிய ஒரு சிறப்பும் ஒரு நடந்து வருகிறது. கந்தபுராணம் தோன்றிய பெருமையுடைய தலமாகவும் இந்த காஞ்சிபுரம் விளங்குகிறது என குமரக்கோட்டம் அங்க இருக்கிறது. சொல்லுவாங்க, திருவேகம்பமும் குமரக்கோட்டமும் காமக்கோட்டமும் சோமாஸ்கந்த வடிவில் அமைந்திருப்பது இந்த ஊருக்குரிய தலத்திற்குரிய தனிச்சிறப்பு என்று சொல்லலாம். கோயிலுக்கு முன்பு உள்ளது திருக்கச்சி மயானம் கோயில். இது வைப்பு தலமாக சொல்லப்படுகிறது. திருக்கச்சி மயானம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐயடிகள் காடவர்கோன் பாடல் செய்தார்னு சொன்னோம். அவர் அவதரித்து ஆட்சி செய்து தொண்டாற்றிய தலமும் இதுதான், காஞ்சிபுரம் தான். அவருடைய அவதார தலம்னு சொன்னா திருக்கச்சி ஏகம்பம் தான், காஞ்சிபுரம் தான். அவரு எப்படி இருந்திருக்கிறார்? ஐப்பசி மூல நாளிலே அவருடைய குருபூசை நல்லால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதே போல கழற்சிங்க நாயனார் அவதரித்து ஆட்சி செய்த தலமும் இதுதான். அவரும் இங்கதான் அவதாரம் செய்திருக்கிறார் என்பதையும் பார்க்கிறோம். திருக்குறிப்பு தொண்ட நாயனாரும் அவதரித்து சிவனடியார்களுக்கு கந்தைகளை எல்லாம் கொடுத்து தொண்டாற்றிய பெரும் தலமாக விளங்கக்கூடியதும் இந்த தலம். அப்ப ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், சாக்கிய நாயனார், இவர்களெல்லாம் அவர்களுடைய உருவச் சிலைகள் எல்லாம் அங்க திருக்கோயில்ல நம்ம பார்க்கலாம். அப்புறம் கச்சியப்ப சிவாச்சாரியார் வாழ்ந்த தலம், கந்தபுராணம் அருளியவர். அதே போல திருக்குறளுக்கு உரை வகுத்த பரிமேலழகர் அவர் வாழ்ந்த தலமும் காஞ்சிபுரம் என்ற செய்தியையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் சுந்தரருக்கு இடக்கண் பெற்று விழா கொண்டாடப்பெற்று வருகிறது இன்றளவும், அதையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படி இவ்வளவு சிறப்புடையது இந்த காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் திருக்கோயில். இன்னும் நீண்டு கொண்டே போகிறது. இவ்வளவு செய்திகளையும் நாம் இந்த தளத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த அளவில் இந்த தலத்தினுடைய குறிப்புகளை நாம் நிறைவு செய்து அடுத்த தலத்தையினுடைய குறிப்பையும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.